ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்து திருப்பெயரினாலே உங்களை நான் வாழ்த்துகிறேன். இன்றைய இறைவார்த்தை மூலமாக ஆண்டவருடைய வார்த்தை உங்களோடு கூட பகிர்ந்து கொள்வதிலே நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைய நாளுக்கான இறைவார்த்தை மார்க்கு 1ஆம் அதிகாரம் 41ஆம் வசனம். இயேசு மனதுருகி கையை நீட்டி அவனை தொட்டு, எனக்கு சித்தமுண்டு, சுத்தமாகு என்றார். இயேசு மனதுருகினார். மனதுருக்கமுடைய கர்த்தர். இந்த தொழுநோயாளிக்கு, இந்த குஷ்டரோகிக்கு அவர் சுகம் கொடுக்கிறார். எதனால் என்று சொன்னால், அவனை பார்த்தபோது அவர் மனதுருகினார். இன்று உங்களையும் பார்த்து தேவன் மனதுருகுவார் என்பதை நீங்கள் ஒருபோதும் மறந்துவிட வேண்டாம். ஏன் மனதுருகினார்? இந்த மனதுருக்கத்தில் மூன்று நிலைகள் இருக்கிறது, அதை புரிந்து கொள்ள வேண்டும். அனுதாபம் என்பது வேறு, மனதுருக்கம் என்பது வேறு. அனுதாபம் என்பது ஒரு மனிதன் துன்பப்படும் போது அவனை பார்க்கும்போது நமக்குள்ளே ஒரு உணர்வு ஏற்படுகிறது, அனுதாபம். அந்த உணர்வு நிமித்தமாக அவன் மீது நாம் பரிவு கொள்கிறோம். ஆனால் மனதுருக்கம் என்பது வேறு. அது என்ன அப்படின்னா, ஒரு மனிதன் துன்பப்படும் போது அவன் மீது பரிவு கொண்டு அந்த துன்பத்திலிருந்து அவனை விடுவிப்பது தான் மனதுருக்கம். இந்த ரெண்டுக்குள்ள வித்தியாசம் தான், மனதுருக்கத்துக்கும் அனுதாபத்துக்கும். நிறைய பேர் அனுதாபப்படுவாங்க, ஐயோ பாவம் அப்படின்னு நினைப்பாங்க. ஆனால் இயேசு கிறிஸ்து அதற்கு அடுத்த நிலைக்கு செல்கிறார். எனவே மனதுருக்கத்தில் மூன்று நிலை என்ன அப்படின்னா, இயேசு ஏன் அவனை சுத்தப்படுத்துகிறார் என்று சொன்னால், முதலாவது மனதுருக்கத்தின் நிலை என்ன அப்படின்னா, அறிதல், அறிந்து கொள்ளுதல் என்கின்ற நிலை. என்ன அறிந்து கொள்ளுதல் அப்படின்னா, ஒரு தொழுநோயாளி இருக்கிறார், அந்த தொழுநோயாளியினுடைய நிலையை அறிந்து கொள்ளுதல். என்ன அறிந்து கொள்ள முடியும் ஒரு தொழுநோயாளியிடத்திலிருந்து? ஒன்று, சரீர அளவிலே அவன் வேதனைப்படுகிறவன். தொழுநோயாளிகளை நீங்கள் பார்த்திருக்கலாம், குஷ்டரோகிகள். அவருடைய சரீரத்திலே அவர்கள் படுகிற வேதனை, கைகள் எல்லாம் கரைந்து போகும், விரல்கள் அப்படியே கரைஞ்சிரும். முகத்தில் குஷ்டரோகம் வந்ததுன்னா முக அமைப்பே மாறிடும், புண்கள், சீழ்வடியும், நாற்றம். எனவே ஒரு குஷ்டரோகி சரீர அளவிலே வேதனைப்படக்கூடியவன். இதை தேவன் அறிகிறார்.
ரெண்டாவது, சமூக அளவிலே அவன் தனிமைப்படுத்தப்படுகிறான். ஏன்? குஷ்டரோகம் பரவிரும், ஒருத்தர்லேருந்து இன்னொருத்தருக்கு பரவிரும் அப்படிங்கிறதுக்காக வீட்டை விட்டு ஒதுக்கி வைக்கப்படுறான், குடும்பத்தை விட்டு ஒதுக்கி வைக்கப்படுறான், சமுதாயத்தை விட்டு ஊருக்கு வெளியே வாழக்கூடிய ஒரு தன்மை. வேதத்தில் பார்த்தீங்கன்னா குஷ்டரோகிகள்லாம் எங்கே இருப்பாங்க அப்படின்னா பாளையத்துக்கு புறம்பே, ஊருக்கு வெளியே. எனவே சரீர அளவிலே வேதனைப்படுகிறவன், சமுதாய அளவிலே தனிமைப்படுத்தப்பட்டவன், ஆன்மீகத்தில் பார்த்தீங்கன்னா அவன் ஆலயத்துக்கு வர முடியாது. ஏன்னா அவன் தீட்டானவன், அசுத்தமானவன். குஷ்டரோகம் வேதத்தின் அடிப்படையில் சொல்லப்படுகிறது தீட்டான ஒரு வியாதி. குஷ்டரோகம் உள்ளவன் தீட்டுப்பட்டவன். எனவே ஊருக்குள்ளே இருக்கக்கூடாது, ஆலயத்துக்கும் வரக்கூடாது. எனவே ஒதுக்கி வைக்கப்பட்டவன். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையிலே வேதனை, தனிமை, ஒதுக்கி வைக்கிற சூழ்நிலை இவைகள் எல்லாம் இருக்கும்போது அவனுடைய நிலைமை எப்படி இருக்கும் என்பதை தேவன் அறிகிறார் இல்லையா? இன்னைக்கு உங்களுடைய வாழ்க்கையிலும் இதே போல நீங்கள் தனிமைப்படுத்தப்படலாம், ஒதுக்கி வைக்கப்படலாம், வேதனைப்பட்டு கொண்டிருக்கலாம். உங்களை தேவன் அறிகிறார் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். உங்களுடைய சூழ்நிலைகள் எல்லாவற்றையும் தேவன் அறிந்து வைத்திருக்கிறார். ரெண்டாவது, இந்த மனதுருக்கத்தின் அடுத்த நிலை என்ன அப்படின்னா உணர்தல். முதலாவது அறிதல், ரெண்டாவது உணர்தல். என்ன உணர்தல் அப்படின்னா, ஒரு மனிதன் துன்பப்படும் போது அந்த துன்பத்தை தன்னுடைய சரீரத்திலே உணர்தல், தன்னுடைய நிலையிலே. இப்போ இன்னொருத்தனுக்கு துன்பம் இருக்குன்னா அதே துன்பம் எனக்கு வந்தால் எப்படி இருக்கும், நான் தனிமைப்படுத்தப்பட்டால் எப்படி இருக்கும், நான் குடும்பத்தை விட்டு ஓரம் கட்டப்பட்டால் எப்படி இருக்கும், நான் ஆலயத்துக்கு வர முடியாதபடிக்கு, எந்த ஒரு நிகழ்ச்சியிலும் கலந்து கொள்ள முடியாதபடிக்கு என்னுடைய நிலைமை இருந்தால் எப்படி இருக்கும், தன்னுடைய சரீரத்திலே உணர்தல் இல்லையா? அதுதான் உண்மையான மனதுருக்கம் இல்லையா? ஐயோ பாவம்னு சொல்லிட்டு போகிறது ஒரு பெரிய விஷயமே கிடையாது. எனக்கு இந்த சூழ்நிலை இருந்ததுன்னா எப்படி இருக்கும்? இன்னைக்கு எத்தனையோ மக்கள் கஷ்டப்படுகிற மக்கள் இருக்கிறார்கள். அந்த கஷ்டப்படுற மக்கள் என்னுடைய வாழ்க்கையில இதே போல ஒரு கஷ்டம் இருந்தால் நான் எப்படி இருப்பேன் அப்படின்னு யோசித்து பார்த்தா தான் மூணாவது நிலைக்கு கடந்து செல்ல முடியும். மூணாவது நிலைக்கு கடந்து செல்ல முடியும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அந்த தொழுநோயாளியுடைய முதல்ல அவனுடைய பிரச்சனை, அவனுடைய வேதனை எல்லாவற்றையும் அறிந்து வைக்கிறார். ரெண்டாவது உணர்ந்து கொள்ளுகிறார். அவனுடைய வேதனை எனக்கு இருக்கும் என்று சொன்னால் எப்படி இருக்கும், உணர்தல்.
மூன்றாவது உதவி செய்தல். இதுதான் இறுதி நிலை. அந்த மனதுருக்கத்தின் அந்த முடிவு நிலை எதுனா அவனுக்கு உதவி செய்தல். சரி, நீ உனக்கு சரியாயிட்டு சொல்லிட்டு போகிறது மனதுருக்கம் அல்ல. ஐயோ பாவம் நீ என்ன செய்வ அப்படின்னு சொல்லி அவனை ஆறுதல் படுத்துவது மனதுருக்கம் அல்ல. மாறாக அவனை விடுவிப்பது, அவனுடைய சூழலிலிருந்து அவனை விடுவிப்பது, அந்த பிரச்சனையிலிருந்து அவனுக்கு விடுதலை கொடுப்பது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இதை செய்தார். யாரெல்லாம் பார்வையில்லாதவர்களாக வந்தார்களோ பார்வை கொடுக்கிறார். நடக்க முடியாதவர்கள் நடக்கிறார்கள். பசியோடு வந்தவர்கள் திருப்தி ஆகிறார்கள். தொழுநோயாளி குஷ்டரோகி சுத்தமாகிறான். யோசித்து பாருங்கள், இன்று உங்களுடைய வாழ்க்கையிலும் மனதுருகிற கர்த்தர் உங்களை அறிந்து வைத்திருக்கிறார். உங்களுடைய உணர்வுகளை அவர் புரிந்து வைத்திருக்கிறார். நிச்சயமாக பதில் தருவார். விசுவாசத்தோடு காத்திருங்கள். கர்த்தர் பெரிய மாறுதலை உண்டாக்குவார். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.